சினிமா உலகில் போட்டி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த வகையில் அஜித்தும் டாப் ஸ்டார் பிரசாந்தும் இருபத்தி ரெண்டு முறை நேருக்கு நேர் மோதிருக்காங்க. இதில் யாருக்கு வெற்றி அதிகங்கிறத பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு செந்தமிழ் செல்வன் அஜித்தின் பவித்ரா படம் மோதுச்சு. இதில் பிரசாந்தோட செந்தமிழ் செல்வன் படம் வெற்றி பெற்றுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் பிரசாந்தோட கல்லூரி வாசல் அஜித்தின் வான்மதி படம் வெளிவந்துச்சு. இதில் அஜித்தோட வான்மதி படம் ஹிட் அடிச்சுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அஜித்தின் நேசம் பிரசாந்தின் மன்னவா ரிலீஸ் ஆச்சு. இதில் பிரசாந்தோட படம் தான் வெற்றி பெற்றுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் பிரசாந்தின் ஜீன்ஸ் அஜித்தின் காதல் மன்னன் அவள் வருவாளாம் படம்லாம் ரிலீஸ் ஆச்சு. அதில் அஜித்தோட படம் வெற்றி பெற்றுச்சு. பிரசாந்தோட படம் மெகா ஹிட் அடிச்சுது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பிரசாந்தின் மஜ்னு அஜித்துக்கு ரெட் படம்லாம் ரிலீஸ் ஆச்சு. இரண்டு படங்களுமே ரசிகர்களோட ஆதரவை பெற்று வெற்றி பெற்றுச்சு. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிரசாந்தின் லண்டன் அஜித்தின் ஜி படம் வெளியாச்சு. இதில் லண்டன் படம் வெற்றி பெற்றுச்சு. ரெண்டாயிரத்தி ஆறில் அஜித்தின் வரலாறு பிரசாந்தின் ஜாம்பவான் படம் வெளியாச்சு. இதில் வரலாறு மெகா ஹிட் அடிச்சுது. அதே ரெண்டாயிரத்தி ஆறில் டிசம்பர்ல அஜித்தோட ஆழ்வார் பிரசாந்தின் தகப்பன் சாமி அடைக்கலம் ஆகிய படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அது அந்த மூணு படமே சொல்லிக்கொள்கிற அளவுக்கு ஓடலை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அஜித்தின் என்னை அறிந்தால் பிரசாந்தின் புலன் விசாரணை படம் வெளியாச்சு. என்னை அறிந்தால் படம் ஹிட்டு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டிசம்பரின் அஜித்தின் விஸ்வாசம் பிரசாந்தின் ஜானி அஜித்தின் படம் மெகா ஹிட் அடிச்சுது.